Hi friends, welcome to jeevamohanvlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா எம்மியான Prawn biryani தாங்க. அதாவது இறால் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாம் நம்ம பிரியாணிக்கு செய்கிற எல்லா மசாலாமும் அதே தாங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபட்டு வரும். நான் வந்து ஒரு ரெண்டரை டம்ளர் அரிசி, அரை கிலோ அரிசிக்கு எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, புதினா கொத்தமல்லி ஒரு ஒரு கைப்பிடி அளவு, நாலு பச்சை மிளகாய், மிளகாய்த்தூள், தயிர், உப்பு, லெமனில் ஒரு பாதி, அரிசியை கழுவி நல்லா ஊற வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். ஐம்பது இஞ்சி ஐம்பது பூண்டு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இதுதாங்க தேவையான பொருள். இப்போ முதல்ல ப்ரானை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதோட கொஞ்சம் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாய்த்தூள், உப்பு கலந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஊற வச்சுக்கலாம். அது ஊறி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு ஆறுலேருந்து ஏழு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில், அதோட ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எல்லாம் சூடாகி வந்ததுக்கும் ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு, ஏலக்காய் ஒன்று, எல்லாத்தையும் நல்லா பொரிஞ்சு வந்ததும், ஏன் இவ்வளோ கம்மியாக சேர்த்துறேன்னா நம்ம கடைசியாக ஒரு மசாலா சேர்த்த போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். நான் வந்து வீடியோக்காக இப்படி சீக்கிரம் வதங்குற மாதிரி காமிச்சிருக்கேன். வதங்கிறதுக்கு எப்படியும் ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் ஆகுங்க. நல்லா பொன் மறுவலாக வந்ததுக்கப்புறம் அதோடவே ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதங்கி வரணும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அது வதங்கி வந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். அதோடவே தனி மிளகாய்த்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கலாம். நம்ம இறால சேர்த்துருக்கோம், உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் சேர்த்துக்கோங்க. அதோட மல்லி புதினா ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி அதையும் சேர்த்து அதோடவே உப்பு சேர்த்து வதக்கிடுங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததும் அதோடவே தயிர், மீதம் இருக்கிற தயிரையும் சேர்த்துட்டு நம்ம பிரியாணி மசாலா ஒரு மசாலா சேர்த்த போகிறோன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து நம்ம பிரியாணிக்கு சேர்த்துற பட்டை கிராம்புலேயே இப்போ நீங்கள் வந்து மொத்த பிரியாணிக்கு எவ்வளோ நீங்கள் சேர்த்துவீங்களோ அதில் பாதியை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி தாங்க செய்வேன். இந்த மாதிரி செய்கிற தொட்டு நம்ம வாயில் வந்து பட்டை கிராம்பு அப்பப்போ டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். அதுவும் இல்லாமல் வாசனை செமையாக இருக்குங்க. பிரம் பிரியாணி மசாலா, கடை மசாலா எதுவும் கிடையாது. நீங்கள் இந்த மசாலையே சேருங்க, சூப்பராக இருக்கும். நான் ஒரு நாலு ஏலக்காய், ஒரு ஆறு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, இதை தான் நல்லா பொடியாக அரைச்சிருக்கேன். அரைச்சி அதையும் சேர்த்துட்டேன். நான் ரெண்டரை டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி தாங்க இப்போ சேர்த்துருக்கேன். மூணு மூணே கால் டம்ளர் அளவு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எதுனா தேவைன்னா பார்த்து சேர்த்துக்கிங்க. அதில் வந்து கொஞ்சமாக எறா, நான் எடுத்ததில் கொஞ்சமாக எறா எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து அதையும் வதக்கிட்டு தண்ணியை ஊற்றி அது கொதி வரட்டும். அதுக்குள்ளே ஒரு பேனில் ஒரே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா எறா, அதை இதில் சேர்த்து வதக்கிக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும், அந்த தண்ணி எறாவும் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஏன்னா நம்ம வந்து எறாவை வந்து அரிசியோடு சேர்த்து வேக வைக்கும்போது ஓவர் குக் ஆகிடுங்க. இந்த மாதிரி சேர்த்தி வதக்குனிங்கன்னா எறாவில் அந்த காரமும் இருக்கும், தனியாக தண்ணியும் பிரிஞ்சு வந்துடும். எங்கே தண்ணின்னா நான் தண்ணி இதில் வந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. அது வந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்கும். இப்போது இந்த எறா நல்லா ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தாளித்து வச்ச அந்த பாத்திரத்தை வச்சிங்களா நல்லா கொதித்து வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அரிசியை சேர்த்துடலாம். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துடலாம். நம்ம எறாவில் வதங்கி வந்துச்சு இல்லைங்களா தண்ணி, எறா வேகும்போது வெளியே வந்துச்சு பாருங்கள், அந்த தண்ணியை இதில் சேர்த்துடலாம். என்னடா இப்படி சேர்த்துறாங்களேன்னு நினைக்காதீங்க, இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. அதோட எறாவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நீங்கள் எறா சேர்த்துனீங்கன்னா ஓவர் குக் ஆகாது. ஆல்ரெடி நம்ம ரெண்டு நிமிஷம் தான் வேக வச்சுருக்கோம். எறா குக் ஆகிறதுக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் தாங்க. அதுக்குள்ளே ரைஸும் வெந்துடும், எறாவும் வெந்துடுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அற்புதமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ உப்பு காரம் வேணும்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு மட்டும்தாங்க கம்மியாக இருந்தது, அதனால் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு தட்டு போட்டு மூடி முதல்ல ஒரு ஏழு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ நம்ம தம் போட்டுக்கலாம். ஒரு வேஸ்ட்டான தவாவில் வச்சு அது மேலே வந்து கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு தம் போட்டு இறக்குனிங்கன்னா, இறக்கும்போது கொஞ்சம் லைமும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, நெய் வேறு எதுவும் சேர்த்தலை. அவ்வளோ ஒரு அற்புதமான டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க மறக்காமல் jeevamohanvlogsஐ like and subscribe பண்ணுங்கள்.
எப்படி அழகாக நீட்ட நீட்டமாக வந்திருக்கு பாருங்கள் அரிசி. அடி பிடிக்கல, ஒன்றும் இல்லைங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like and subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.